அந்த பிஞ்சு குழந்தையை நாம் அனைவரும் எல்லாம் வல்ல இறையருளின் நினைவிலிருந்து நாம் வாழ்த்தி மகிழ்வோம். இன்று பெயர் சூட்டும் விழாவை தனது மகளுக்கு தமிழி என்ற பெயரை வைத்து வனத்தோடு இன்று மரம் நட்டு பிறந்த நாள் கொண்டாடும் சௌமி குமரவேல் தம்பதியினுடைய தமிழி என்கின்ற குழந்தை நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறை நிலை நின்று நாம் அனைவரும் ஒரு சேர வாழ்த்தி மகிழ்வோம். நான் தமிழி என்று சொல்கிறேன். அந்த குழந்தையை வாழ்க வளமுடன் என்று அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம். சௌமியா குமரவேல் தம்பதிகளுடைய தவ புதல்வி அருட்செல்வி தமிழி வாழ்க வளமுடன். சௌமியா குமரவேல் தம்பதிகளுடைய தவ செல்வி அருட்செல்வி தமிழி சௌமியா குமரவேல் தம்பதிகளுடைய தவ புதல்வி அருட்செல்வி தமிழி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். vanam இந்தியாவினுடைய ஐநூற்றி முப்பத்தி நாலாவது வார பிரார்த்தனை கூட்டம் இன்று ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஏழு மணிக்கு தவறாமல் ஆரம்பித்து ஒன்பது மணிக்கு முடிக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை கூட்டம் கடந்த பத்து வருடங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து நாம் எதையும் வாங்கக்கூடாது, நாம் சுய சார்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக காந்தி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஒரு மூமெண்ட், ஒரு புரட்சி என்று தான் சொல்லுவேன். நாமளே நூல் நூற்று நமது ஆடையை நாமளே தயார் செய்து கொண்டால் நிச்சயமாக யாரையும் நம்பி இருக்க வேண்டியதில்லை என்று அந்நிய பொருட்களை எல்லாம் அன்று எல்லோரும் ஒதுக்கி நம்மளுடைய சுதேசி பொருட்களை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஆரம்பித்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். அந்த விதத்திலே இன்று சர்வோதய சங்கம் வந்து நம்மளுடைய உள்ளூர் பொருட்களை எல்லாம் மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போய் சென்று கொண்டிருக்கிறது. அதிலும் முக்கியமாக பல்லடம் சர்வோதய சங்கம் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு விற்பனை செய்த சங்கம் என்று கேள்விப்பட்டேன். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமான வரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன். vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பேன்.
அனைவருக்கும் இனிய பசுமை வணக்கம். அஹ் முதல்ல இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்த இந்த vanam அமைப்பிற்கு நான் ரொம்ப பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். சுந்தரஜயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த இந்த சமயத்தில். ஃபஸ்ட்டு இப்போது தமிழ் பேர் வைக்கிறதுக்கு வீட்டில் டிஸ்கஷன் ஆரம்பித்தப்போ மருதமலையில் முருகன் கோயிலாக இருக்கட்டும், ஈச்சனாரி விநாயகர் கோயில், சிவன் கோயில், இதெல்லாம் எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் வீட்டில் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையை கடவுள் படைச்சிருக்கலாம், பட் அந்த இயற்கையை காப்பாற்றுறதுக்கு தான் சாங்கியங்களும் சம்பிரதாயங்களும் கோயில்களும் சில வழக்கங்களும் நம்ம பின்பற்றுறதா நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ இதை விட ஒரு ஒரு சிறந்த கோயில் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ இயற்கையோடு ஒன்றிய ஒரு கோயிலாக இதை நான் கருதுறதுனால இந்த இடத்துல அந்த பேரை வச்சா எனக்கு ரொம்ப, என் பொண்ணுக்கு ரொம்ப பெரிய ஒரு பெருமையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். தென் இப்போ நம்ம எல்லாரும் யோசிக்கிற விஷயம், எல்லா உயிரும் நம்ம நம்ம இந்த உலகத்தில் வாழணும்னு நினச்சி குருவிகளுக்கு ஒரு மரத்தாலான கூடை வந்து நம்ம வீட்டில் வைப்போம். அதுக்கும் ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதாக நம்ம வைப்போம். பட் இப்படி யோசிக்கிற நம்மளில் ஒருத்தர் தனியாக வேறு மாதிரி யோசித்தார். ஸோ ஒரு மரத்தாலான வீடை செய்கிறதுக்கு பதிலாக மரமே வீடாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வனமே இருக்குது. அப்படிங்கிற போது ஸோ என் பொண்ணு கூட கடைசி வரைக்கும் ஆரம்பத்தில் ஆரம்பித்து இறுதி வரைக்கும் ஒரு ஒரு விஷயம் கூட இருக்க போகுதுன்னா அது மரங்கள் என்னால் நம்ப முடியுது. ஏன்னா பிறந்த பிறந்த உடனே தொட்டிலில் போடுற விஷயத்துலேருந்து அடுத்து அதோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு புத்தகமாகவோ இல்லை நாளைக்கு ஒரு திருமணம் ஆகும்போது பந்தக்காலோ இல்லை கடைசி இறுதி வரைக்குமே இந்த மரங்கள் வந்து கூட நிற்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அது இங்கேருந்து ஆரம்பித்தா பர நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பேரை வந்து இங்கே வைக்கணும்னு நாங்கள் நினச்சோம். ஸோ ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு கொடுத்ததுக்கு.
பல்லடம் சர்வோதய சங்கத்தின் சார் அனைத்து ஊழியர்களையும் கூப்பிட்டு எங்களுக்கு vanam ஃபவுண்டேஷன் சார்பாக இவ்வளவு சிறப்பு விருந்தினராக அழைச்சதுக்கு முதல் நிர்வாகஸ்தர் அனைவருக்கும் பல்லடம் சர்வோதய சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் காளீஸ்வரன், இவர் மிஸ்டர் தினேஷ்குமார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Express Holidays அப்படிங்கிற ஒரு டூரிசம் கம்பெனிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட மெயின் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டூரிசம் அண்டு டூரிசம் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கான டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது, பாஸ்போர்ட், விசா, ஃபாரெக்ஸ் அந்த மாதிரி சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டிபார்ச்சர்ஸ் அப்படிங்கிறது போடுறோம். அதாவது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டூர் போகிறவங்க நாலு பேர் அஞ்சு பேர் போவாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் போவாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்க்கு வந்து நம்ம போடுவோம். இது வந்து மினிமம் முப்பது நாற்பது பேர் வந்து சேர்ந்து போகிற மாதிரி எல்லோரும் ஒரு குடும்பமாக இங்கேருந்து பயணப்படுவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து கிளம்புவோம். உங்களுக்கு கூடவே வந்து தமிழ் கைடு கூட வருவாங்க. அப் அண்ட் டவுன் உங்கள் இங்கேருந்து போயிட்டு திரும்பி கூ திரும்பி வர்ற வரைக்கும் அவங்க கூட இருப்பாங்க.
இங்கே ட்ராவல் ஆகும்போது நான் ஈரோடுக்கு போகும்போது வனாலயம் பார்த்துருக்கேன். இந்த பேரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அட்ராக்டிவாக, அதாவது ஈர்ப்புடையதாக இருந்தது. வனம் அப்படின்னாலே வந்து ஒரு அமைதி, ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு என்ன ஒரு மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, ஒரு வனத்துக்கு போகும்போது அதோட அமைதி, அதோட சூழ்நிலை வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஆலயங்கள் அந்த காலத்தில் கட்டுறதும் சரி, இப்போ கட்டுறதும் சரி, ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு மன அழுத்தங்கள், ஒரு கவலைகள் இருக்கும்போது ஆலயத்துக்கு போவோம். வனமும் ஆலயமும் சேர்ந்து இருக்கும்போது என்னோடய பேர் வந்து யார் செலக்ட் பண்ணீங்கன்றது எனக்கு தெரியல, பட் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரு மனுஷனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவனுக்கு தீர்வு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும். ஒன்று வந்து அன்னையின் மடி. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அம்மா மடியில் போய் படுத்துருங்க, பிரச்சனை அம்மா ஒன்றுமே பேச மாட்டாங்க, ஆனால் தானாக கரைஞ்சிரும். ரெண்டாவது ஒரு மரம். ஒரு மரத்தை என்னைக்காவது கட்டி பிடிச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பாருங்க. உங்கள் மனசில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த மரம் அப்படியே எடுத்துரும். அது அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரும்போது அந்த பிரச்சனையிலேருந்தே வெளியே வருவீங்க. அடுத்த தலைமுறை, அதுக்கடுத்த தலைமுறை எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வரலாம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பாக இன்னைக்கு நீங்கள் மரத்தை நட்டி வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
எனக்கு இன்றைக்கி இங்கே கூட்டிகிட்டு வந்தவர் நிதிஷ் அண்ட் எனக்கு சுந்தராஜ் ஐயா ரொம்ப வருஷமாக தெரியும். எனக்கு அவர் கூட தொழில் பண்ணிகிட்ருக்கேன் நான். இந்த வருஷம் நான் ஒரு விஷன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கேன், ஒரு குறைஞ்சது ஒரு நானூறு மரமாவது நடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு கண்டிப்பாக என்னால் உங்கள் சைடில் என்னால் என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டு இன்று மழை வருவதற்கு நீங்கள் ஏற்பாடுகள் செய்திருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நானும் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயியின் மகன்தான். ஒரு ஆசிரியராக இருந்து, கல்லூரியிலே பேராசிரியராக இருந்து, தற்பொழுது ஆழியார் அறிவு திருக்கோயிலிலே கல்வியினுடைய இயக்குநராக இருந்து கொண்டிருக்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த ப்ராஜெக்ட் இங்கு மட்டுமல்ல, இது இந்தியா முழுவதும் எல்லா இடங்களுக்கும் செல்ல வேண்டும்.
எனக்கு வந்து எனக்கு டுவெண்ட்டியத் பர்த்டே அவங்க சொன்ன மாதிரி. ஸோ அப்பா சொன்னாங்க வனம் போகலான்ட்டு. நான் இங்கே ஃபஸ்ட் வந்ததில்லை, பட் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இன்றைக்கி என்னோடய பர்த்டே இப்படி ஒரு பாசிட்டிவான ஸ்டார்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நம்முடைய திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மற்றும் குடியரசு தின விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்குறள் அதிகம் வலியுறுத்துவது தனிமனித ஒழுக்கத்தையா இல்லை சமுதாய ஒற்றுமையா என்ற ஒரு சொற்போர் பட்டிமன்றம் இங்கே வனாலயத்தில் நடைபெறுகின்றது. அனுமதி இலவசம் அனைவருக்கும். ஆனால் ஒரு முன்பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா நிர்வாக காரணத்திற்காக உணவும் திருக்குறள் நூலும் தரப்படுகின்றது. அதற்காக எல்லோரும் முன்பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டம் இருக்குது. அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு நமது பாரம்பரிய அறநூலை உலக பொதுமறையாம் பண்பு பயிற்சியை இங்கே நம்முடைய வனாலயம் தொடர்ந்து நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பண்பு பயிற்சிக்காக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
vanam அமைப்பு ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம். இந்த கருத்தரங்கு டேட், டைம், பிளேஸ் இந்த மூணு ஃபிக்ஸடு. இங்கே இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை இங்கு கருத்தரங்கு நடக்கும் என்பது எல்லோருடைய மைண்ட்லேயும் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. ஏன்னா கடந்த பத்து வருஷங்களாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அழைப்பதில் இல்லைனாலும் வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தொடர்ந்து நடக்கிறதுனான ஒரு சிறப்பு. அந்த கருத்தரங்கிலே மூன்று பேரை நாங்கள் கூப்பிட்றோம். ஒரு அறிஞர், ஒரு சாதனையாளர், ஒரு செயற்பாட்டாளர். இப்படி மூன்று பேருடைய அனுபவங்களை அவங்க வந்து பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் அனைவரும் இந்த மாதம் ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு கருத்தரங்கு நடக்க இருக்கிறது. இந்த ஆண் இந்த கருத்தரங்கை நாங்கள் பதினோராம் ஆண்டு துவக்க விழாவாகவும் இதை எடுத்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமானவர் நடிகர் சிவகுமார் அவர்கள், மூத்த நடிகர். அவர் வந்து இன்னைக்கு இந்த மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கருத்தரங்கு நடத்த உள்ளார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், புத்தக கண்காட்சி தமிழகத்திலேயே மிக பிரபலமாக நடத்தி கொண்டிருக்கும் ஈரோடு புத்தக காட்சி தான் மிக பிரபலமான புத்தக காட்சி. அந்த புத்தக காட்சியினுடைய நிறுவனர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் இந்த கருத்தரங்கிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இப்படி வருகிற முப்பதாம் தேதி இந்த வான்மழை கருத்தரங்கிற்கு நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த அழைப்பிதழ் உங்களுக்கு எங்களது தன்னார்வ தொண்டர்கள் உணவு இடைவேளையின் போது உங்களுக்கு வழங்குவார்கள். நீங்கள் மட்டும் மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்கள், நண்பர்கள், நீங்கள் அவசியம் இந்த கருத்தரங்கிலே வந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.